சுமானாக்கா மக்களே, என்ன மக்களே, நேத்து நைட்டு கனி சாண்ட்ரா கூட்டு வச்சு கும்மு கும்முன்னு கும்மிட்டாங்க போலயே. அடிச்சிருக்காட்டி அந்த மாதிரி அடி. கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் தரமான கேள்வியா இருந்துச்சு. ஆனா சாண்ட்ரா கிட்ட தான் பதில் இல்ல. ஏன்னா சாண்ட்ரா வாண்டடால அந்த கண்டென்ட்டை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இப்போ மைலேஜ் வேணும் ப்ரோ. அவங்களுக்கு இந்த வீட்டுக்குள்ள சர்வே ஆகிறதுக்கு ஒரு மைலேஜ் வேணும். அதனால வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையுமே கேவலமா பேசிட்டு இருக்காங்க. நேத்துக்கான எபிசோட் நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அந்த எபிசோட் லாஸ்ட்ல தேவையே இல்லாம நம்ம கனி மேல ஒரு விஷயத்த வச்சிருப்பாங்க. கனி வந்து ஏதோ பாட்டு பாடும்போது நம்ம சாண்ட்ராக்கான பாப்பா வச்சு பாட்டு பாடினதா சாண்ட்ரா அவர்கள் கனி மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருப்பாங்க. அதுல கனி அப்பவே சண்டை போட்டிருப்பாங்க. நான் என்ன பாட்டு பாடினேன் சொல்லு, உன் பாப்பா வச்சு நான் எதுக்கு பாட்டு பாடணும், நானும் ஒரு அம்மா தான், நான் எதுக்கு அந்த மாதிரி பண்ண போறேன், என்ன பாட்டு பாடினேன் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கனி ஒரு மாதிரி கேட்டிருப்பாங்க. அதுக்கு நம்ம சாண்ட்ரா கிட்ட பதிலே இருக்காது. சாண்ட்ரா உடனே வெளியே போய் பாரு, வெளியே போய் பாரு, நீ பாடுன எனக்கு தெரியும், நீ பாடுன எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தனாவட்டா பேசுறாங்க பேர்ல ஒரு சீனை போட்டிருப்பாங்க. அப்ப அந்த இடத்துல கனி ஒரு மாதிரி கிளி கிளி கிழிச்சு விட்டு கிளம்பிருப்பாங்க. ஆனா இருந்தாலும் கனிக்கு கோவம் அடங்கல. கனிக்கு வந்து சுத்தமா கோவம் அடங்கல. நேத்து நைட்டு கனி சாண்ட்ராவை கூட்டு லிவிங் ஏரியால உட்கார வச்சு கும்மு கும்முன்னு கும்மிட்டாங்க. பயங்கரமான அடி. ஆனா இதை வந்து சாண்ட்ராக்கு முட்டு கொடுக்குற அந்த கும்பல் எப்படி சொல்ல தெரியுமா? ஏ எங்க அக்கா சாண்ட்ரா கேமரா, எப்படி எங்க அக்கா நேத்து நைட்டு மைலேஜ் எடுத்தாங்க பாத்தியா, வேற லெவல் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி கேவலமா எச்சத்தனமா ஒரு மைலேஜ் எடுத்து நீ இந்த வீட்டுக்குள்ள சர்வே ஆகி வெளியே என்னத்தை ஆணி போடுங்க போற? தெரியாம கேக்குறேன். இந்த மாதிரி கேவலமா எச்சத்தனமா ஒருத்தருக்கான குடும்பத்தை அழிச்சு ஒருத்தரை கேவலமா பேசி இந்த மாதிரி பண்ணி வெளியே போய் நீ என்னத்தை சாதிக்க போற, என்னத்தை பெருசா கிழிச்சிருவ, ஒரு இலவையும் கிழிக்க முடியாது. கடைசி வரைக்கும் சும்மா தான் சுத்திட்டு இருக்கணும். அந்த வகையில நேத்து நைட்டு கனி வச்சு செஞ்சுட்டாங்க ப்ரோ. அந்த எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறம் கனி ஒரு மாதிரி கடுப்புலேயே சுத்திட்டு இருந்தாங்க, ஓகேவா. அந்த பக்கம் பார்த்தா சாண்ட்ரா நிப்பாட்டவே இல்லை. அந்த பக்கம் சாண்ட்ரா கூட கொஞ்சம் ஓவரா தான் பேசிட்டு இருந்தாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ஒரு மாதிரி லோ கிரேட்ல பேசுறாங்களாம். வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்கான லாங்குவேஜ் அப்படிங்கிறது ரொம்ப லோ கிரேடா இருக்கான். அவங்க பேசுறது எல்லாமே ரொம்ப தரமா இருக்கான். ஏன்னா அவங்க நாய்க்கு பதிலா ஸ்கூபிடுன்னு சொல்லுவாங்க, உடம்பு பூரா விஷம் அப்படிங்கிறதுக்கு பதிலா டிவார்மிங் டேப்லெட் கொடுக்கணும், ஒரு மாதிரி ஆலய சரியில்லை அப்படிம்பாங்க. இந்த மாதிரி அவங்க மாடலா பேசுவாங்க. ஆனா வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே டப்புன்னு உடைச்சி சீப்போ, நீ சீப்பா பண்ற, நீ கேவலமா பண்றேன்னு உடைச்சிடுறாங்கல்ல. அதனால வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்கான லாங்குவேஜ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப லோ கிரேடா இருக்கான். அதனாலதான் சாண்ட்ரா வந்து வீட்டுக்குள்ள யாருக்கிட்டையும் பேச மாட்டேங்காங்களா. முக்கியமா விக்ரம், கனி, ஆதிரை இவங்களுக்கான லாங்குவேஜ் எல்லாம் ரொம்பவே லோ கிரேடா இருக்கும். அக்கா இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதை பேசிட்டு இருக்கும்போது திரும்பியும் அந்த விஷயத்தை எடுத்து வைக்கிறாங்க. கனி வந்து என் குழந்தைய பார்த்து பாட்டு பாடினா அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, அது ஒண்ணு உங்களுக்கு புரியாது, எனக்கு மட்டும் தான் புரியும், அவ பாட்டு பாடினான்னு சொல்லிட்டே இருக்காங்க. கனி அப்படி ஒரு பாட்டு பாடினாங்களான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. அக்கா வந்து சொல்றேன்ல, ஒரு டுலுலு லைஃப்ல உட்கார்ந்துருக்கு ப்ரோ. அதோட டுலுலு லைஃப்ல அதுதான் சென்டர்ல இருக்கு, ஓகேவா. அதுதான் பெரிய ஆளு, அதுதான் மெயின் கேரக்டர், மத்த எல்லாருமே சைடு கேரக்டர் நினைச்சிட்டு அது ஒரு பிளே போட்டுட்டு இருக்கு. அந்த வகையில திரும்ப திரும்ப அந்த பாயிண்ட ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கும்போது அங்க வினோத் டென்ஷன் ஆயிட்டார். வினோத் டென்ஷன் அடி பொழந்துட்டாருங்க. பாருமா, சும்மா சும்மா அந்த பாயிண்ட சொல்லிட்டே இருக்காத, எனக்கும் குழந்தைகள்லாம் இருக்கு, ஓகேவா, நானும் அங்கதான் உட்கார்ந்திருந்தேன், எனக்கு தெரியும் அங்க யாருமே அப்படி பாட்டு பாடல, நீ சும்மா இந்த விஷயத்தை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காத, அப்பெல்லாம் நடக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம வினோத்தை போட்டு அடி பொழந்துட்டாப்ல. அந்த இடத்துல சாண்ட்ரா என்ன சொல்றாங்க தெரியுமா, அது உனக்கு புரியாது, நீ அந்த இடத்துல இல்ல, கனி வந்து ரைம்ஸ் பாடினாங்க, ஞாபகம் இருக்கா? அங்க இருக்க எல்லாருமே ரைம்ஸ் பாடினாங்க. அது கனி தான் பாட வச்சா, கனி வேணுக்குனே பாட வச்சா. ரைம்ஸ் எதுக்கு பாடுறாங்க? அப்ப என் குழந்தைகளை தானே இது பண்ணி பாடுறாங்கன்னு சொல்லிட்டு மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்கு ப்ரோ. அரை மெண்டல் மாதிரி பேசுது. ரைம்ஸ் பாடினா உன் குழந்தைய தான் பிடிச்சி இழுப்பாங்களாமா? உங்களுக்கு தெரியாம கேட்கிற, ரைம்ஸை பாடினா உன் குழந்தைகளை தான் பிடிச்சி இது பண்ணுவாங்களா? அப்ப பாருவும் தான் அந்த கிரேசி ஃப்ராக் இதெல்லாம் பாடினாங்க. அப்ப அதுவும் உன் குழந்தைய பிடிச்சி தான் பேசுனாங்களா? யார் இந்த அரைமண்டல்லாம் வீட்டுக்குள்ள விட்டது? தெரியாம கேட்கிறேன், யார் இந்த அரைமண்டல்லாம் வீட்டுக்குள்ள விட்டது? அது ஏதோ ரைம்ஸ் பாடினாங்களா? அந்த ரைம்ஸ் வந்து இவங்க குழந்தைய மீன் பண்ணி தான் பாடினாங்களா? சத்தியமா சொல்றேன் ப்ரோ, மெண்டல் மாதிரியே பேசிட்டு இருந்துச்சு. அந்த இடத்துல வினோத் டென்ஷன் ஆயிட்டாரு. ஏம்மா நீ என்னத்தையோ பேசிட்டு இருக்க, அப்பெல்லாம் ஒண்ணு நடக்கலன்னு சொல்லிட்டு வினோத் வீட்டுக்குள்ள போயிட்டாரு. அவர் டென்ஷனா உள்ள பேசிட்டு இருந்தாரு. உள்ள பார்த்தா கனி சரியான கோவம், கனி சரியான கோவம். ஏன்னா விட மாட்டேன், ஏன்னா அவங்க இஷ்டத்துக்கு பேசிட்டு இருப்பாங்க, இஷ்டத்துக்கு பழி போட்டுட்டு இருப்பாங்க, அந்த பழியெல்லாம் நான் வாங்கணுமான்னு சொல்லிட்டு கனி வந்து ஒரு மாதிரி வெறுப்பாயி நான் பேச போறேன், எனக்கு இப்ப பேசணும், லிவிங் ஏரியா கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. உடனே நம்ம வினோத் சும்மா இருப்பாரா? இதான் சாக்கு, அந்த அரைமண்டல புடிச்சிட்டு வந்து இங்க போட்டு கும்மிர வேண்டியதான்னு சொல்லிட்டு வினோத் போயிட்டு வாங்க லிவிங் ஏரியா வாங்க, லிவிங் ஏரியா வாங்க, பேசணும், எல்லாரும் சேர்ந்து பேசணும், எல்லாருமே ஒரு மீட்டிங் போடணும்னு வச்சிருக்காங்க, வாங்க வாங்கன்னு கூப்பிட்டோன்னே உடனே அந்த இடத்துல ஒரு வார்த்தை விடுறாங்க. ஓ இப்ப எல்லாரும் சேர்ந்து என்ன டார்கெட் பண்ண போறீங்களா? ஓகே ஓகே, நான் தான் உங்க டார்கெட்டான்னு சொல்லி சீன் போடுறாங்க. ஏமோ நீ மெண்டல் மாதிரியா பேசிட்டு இருக்காதம்மா, மெண்டலாமா நீ? அது எனக்கு புரியல. இப்போ ஒரு மளிகை கடைக்கு போறோமா, மளிகை கடையில போயிட்டு கல்லால காசெல்லாம் ஆட்டையை போட்டா உன்கிட்ட வந்து அந்த காசை கேட்பாங்களா, இல்ல பக்கத்து வீட்டுக்காரன் போய் காசை கேட்பாங்களா? நீ தானே கல்லாக்குள்ள கை விட்டு காசு எடுத்த, அப்ப உன்கிட்ட தானே கேட்பாங்க. அந்த வகையில நீ தானே கனியை பத்தி சொன்ன, அப்ப கனி உன்கிட்ட அட்ரஸ் பண்ணாம வெளியே போயிட்டு வேற யார்ட்டையுமே அட்ரஸ் பண்ண முடியும்? யாருமா இதெல்லாம் மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்குது? அறிவா பேசுறாங்க பாருல, மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்கு ப்ரா. அப்ப அந்த இடத்துல கூட்டு உட்கார வச்சாச்சு. அதுல ஆக்சுவலா இன்னொரு ஒரு சில வார்த்தைகள்லாம் விட்டாங்க. என்னன்னா வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே சாக்கடையாம், அந்த சாக்கடைக்குள்ள அக்கா கால் விட மாட்டாங்களாம். ஏன்னா அக்கா வந்து ரொம்ப ஹை கிளாஸ், அக்கா வந்து எலைட் வாம்பயர். அதனால வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் சாக்கடை. அந்த சாக்கடைக்குள்ள நான் கால் விடாம இருக்கிறதுக்கான காரணம் நான் வந்து நாரி பெறக்கூடாதுன்னு சொல்லிட்டு. நீ ஆல்ரெடி நாரி போயிட்டக்கா, நீ ஆல்ரெடி நாரி போயிட்ட, நீ நாரிட்ட, உன் புருஷனை நாத்திட்ட, இப்ப தேவையில்லாம அந்த பச்சிளம் குழந்தைகளை உள்ள எடுத்துட்டு இருக்க. பாவம் அந்த குழந்தைகள் என்ன பாவம் பண்ணுச்சு? தேவையில்லாம குழந்தைய உள்ள எடுத்து தேவையில்லாத விஷயத்த பண்ணிட்டு இருக்க. அந்த வகையில லிவிங் ஏரியா கூப்பிட்டாச்சு, எல்லாரும் லிவிங் ஏரியா அசம்பிள் ஆயிட்டாங்க. ஓகேவா? இங்க பாரு ஒரு கேமை போட்டாங்க. ஏன்னா லிவிங் ஏரியாவுக்கு கனி எல்லாரையுமே அசம்பிள் பண்ண போறாங்கன்னு தெரிஞ்சோடனே பாரு அங்க போயிட்டு இங்க பாருங்க நானும் பேசணும், ஏன்னா என்கிட்டயுமே ஒண்ணு சொல்லியிருந்தாங்க, நானுமே அம்மா பாட்டு பாடும்போது என்ன பார்த்து சாண்ட்ரா டக்குன்னு பாரு எதுக்கு அம்மா பாட்டு பாடுற, நீ வந்து தேவையில்லாம பண்ணாத பாருன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சொன்னாங்க. அது எனக்கும் கஷ்டமா இருக்கு, அப்ப நானும் அட்ரஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம பாருவும் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப எல்லாருமே லிவிங் ஏரியால உட்கார வச்சாச்சு. எப்படி எல்லாருமே லிவிங் ஏரியால உட்கார வச்சாச்சு. உட்கார வச்சுட்டு நம்ம கனி வந்து கேக்குறாங்க, என்ன பார்த்து என்னங்க சொன்னீங்க, நான் வந்து உங்க குழந்தைகளை பத்தி பேசணும்னு சொன்னீங்களே, எங்க பேசினேன், என்ன பாட்டு பாடினேன் சொல்லுங்க அப்படின்னு கேட்டா தெனாவட்டா பதில். அவங்களுக்கான பதில் என்ன தெரியுமா? பாடினேன், பாட்டு பாடினேன், அதுக்கே பாட்டு பாடினேன், கேட்டேன்னு சொன்னேன், அதுக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தெனாவட்டா பதில் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல கனி வந்து ரொம்ப சிம்பிளா, இங்க பாருங்க, பாட்டு பாடினேன் பாட்டு பாடினேன்னு சொல்றீங்க, நான் அந்த இடத்துல ஒரு 50 பாட்டு பாடினேன், எந்த பாட்டுன்னு சொல்லுங்க, உங்க குழந்தைகளை பாதிக்கிற மாதிரி, உங்க குழந்தைகளை மீன் பண்ற மாதிரி நான் எந்த பாட்டு பாடினேன் சொல்லுங்க அப்படின்னா அதெல்லாம் தெரியாது, நீ பாட்டு பாடின அவ்வளவுதான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு வேனுக்குன்னே பண்ணுது.
நான் சொல்லிட்டேன்ல, இந்த அரமெண்டலு வீட்டுக்குள்ள வந்த முதல் நாள்ல இருந்தே கனியை டார்கெட் பண்ணாங்க ப்ரோ. கேட்டா சொல்லிப்பாங்க கனி கிட்ட எல்லாம் பேச மாட்டேன்னு சொல்லி. கனி அதுக்கு சுத்தமா பிடிக்காது, சும்மா சும்மா கனியை டார்கெட் தான் பண்ணிட்டு இருந்துச்சு. நாங்க தான் பல இடங்களை பார்த்தோமே. இப்போ கனி மேல ஒரு பழியை போட்டு கனியை வச்சு சண்டை இழுக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு, ஓகேவா? அப்ப என் குழந்தைகளை நீ கிண்டல் பண்ணாதன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ரொம்ப பெரிய விஷயத்த கொண்டு போட்டாச்சு. அப்ப கனி கேக்குறாங்க, எங்க பேசுன்னு சொல்லு, நீ ஒரு அம்மா தானே, எனக்கும் குழந்தைகள் இருக்கு, நானும் ஒரு 2 குழந்தைகளுக்கு அம்மா தான், சரியா? நான் இந்த மாதிரி பண்ண மாட்டேன், எனக்கு அது வராது, அது அது வாய்ப்பே கிடையாது, எனக்கு வராது, நான் அந்த மாதிரி பேசல, நான் எங்க பேசுன சொல்லு. ஒரு அம்மாவா இருந்துட்டு இன்னொருத்தவங்களை இப்படி பழி போடுறல, இது ரொம்ப கேவலமா இருக்கு, சொல்லு, நான் எங்க அந்த பாட்டை பாடினேன் சொல்லு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுலே வரல, அதிலே வரமாட்டுக்கு, அதெல்லாம் தெரியாது, நீ சொன்ன அவ்வளவுதான் சொல்ல முடியும்னு சொல்லி இப்படி ஒரு மாதிரி தெனாவட்டா பேசிட்டு இருக்காங்க. இந்த தெனாவட்டு புண்ணாக்க பிடிச்சி வச்சுட்டு தான் இந்த சாண்ட்ராக்கு முட்டு கொடுக்குற ஒரு சில தற்கொலை கூட்டம் இருக்குல்ல, அந்த தற்கொலை கூட்டம் என்ன சொல்லுதுன்னா, வாவ் சாண்ட்ரா மாஸ், சாண்ட்ரா கெத்து காட்டிட்டாங்க, சாண்ட்ராக்கு பயங்கரமான மைலேஜ், சாண்ட்ரா தான் மாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ராக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. நான் ஒன்னே ஒண்ணு சிம்பிளா கேக்குறேங்க, இந்த மாதிரி கேவலமா ஒரு சில பேருக்கான கேரக்டரை கேவலமா பேசி ஒரு சில பேர் மேல ஃபேக் அலிகேஷனை தூக்கி வச்சு இந்த மாதிரி ஒரு மைலேஜ் எடுத்து நீ வாழ்க்கையில என்னத்தை புடுங்க போற, நீ வாழ்க்கையில என்னத்தை புடுங்க போற, இல்ல உனக்கு வாழ்க்கையில என்னதான் கிடைச்சிரும்? ஒரு புண்ணாக்கும் கிடைக்காது, ஒரு புண்ணாக்கும் கிடைக்காது. கடைசி வரைக்கும் இங்கதான் இருக்கணும். எனக்கு வாழ்க்கையில எதுவும் கிடைக்கல, எனக்கு வாழ்க்கையில எதுவும் கிடைக்கல, எப்படி கிடைக்கும்? உனக்கான மைண்ட் செட் அப்படிங்கிறது இவ்வளவு கீழ்த்தரமா இருக்குமா, எப்படி கிடைக்கும்? அங்க ஒருத்தவங்க அவ்வளவு ஃபீல் பண்ணி கேட்கறாங்க, நானும் 2 குழந்தைக்கு அம்மா, நான் அந்த மாதிரி பேச மாட்டேன், நீ சொல்லு, நான் எந்த பாட்டு பாடினேன், நீ நான் அப்படி ஒருவேளை உண்மையா பாடி நான் மன்னிப்பு கூட கேட்கேன் அப்படின்னு கேட்டா எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது அப்படின்னு. அப்ப அந்த இடத்துல கனி ஒரு கட்டத்துக்கு அப்புறம், அப்ப நீ சாரி சொல்லு, நீ என் மேல ஃபேக்கா ஒரு அலிகேஷன் வச்சிருக்க, சாரி சொல்லு, இப்ப எனக்கு சாரி வேணும்னு கேட்டா சாரி எல்லாம் சொல்ல முடியாது. தெனாவட்டா பதில் சொல்றாங்க, சாரி எல்லாம் சொல்ல முடியாது. என்னம்மா உங்க ஆளு பேப்பர் ரோடி வருவான்னு சொல்லி தெனாவட்டா, பேப்பர் ரோடியே வந்தாலும் அந்த பேப்பர் ரோடியை பிடிச்சி போட்டு நாங்க கும்முவோம், அதுக்கு தான் வெளியே உட்காந்துருக்கோம், ஓகேவா? அந்த வகையில தெனாவட்டா சாரி எல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுல டக்குன்னு பாரு என்ட்ரி கொடுக்குறாங்க. பாரு என்ட்ரி கொடுத்து எனக்கு ஒண்ணு பேசணும்னு சொல்லி வந்தாங்க. அப்ப பாரு பிடிச்சி போட்டு அடிக்கும்னு பார்த்தா பாரு அந்தர் பல்ட்டி அடிச்சுட்டு பாரு உடனே வந்துட்டு இந்த சாரி கேமுக்குள்ளெல்லாம் நான் வரல, பட் இருந்தாலும் என்ன பத்தி நீ பேசுன அதை அட்ரஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் ஒரு அம்மா பாட்டு பண்ணேன், அந்த அம்மா பாட்டை பிடிச்சி வச்சு நீ ஒரு மாதிரி சொன்னேன், அது எனக்கு பிடிக்கல, அந்த மாதிரி பேச எனக்கு பிடிக்கல, நான் வந்து அதை அட்ரஸ் பண்ண நினைச்சேன், என்னை பத்தி உனக்கு தெரியும், அவ்வளவுதான் அப்படி சொல்லிட்டு போய் உட்காந்துட்டு, எதுக்கு எந்திரிச்சிச்சு எதுக்கு பேசிச்சு ஒரு இளவும் தெரியல, சும்மா வந்துச்சு அந்த பீடை, டக்குன்னு பேசிட்டு போய் உட்காந்துட்டு. அப்ப கடைசி வரைக்கும் கனி சொல்லிட்டே இருக்காங்க, சாரி சொல்லு, சாரி சொல்லு, இந்த வீட்டுக்குள்ள யாருக்குமே அப்படி தோணல, உனக்கு மட்டும் தான் தோணி இருக்கு, சாரி சொன்னா சாரிலாம் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப தெனாவட்டா அந்த சட்டை கிட்டெல்லாம் போட்டுட்டு பதில் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப அந்த சட்டையை போட்டோன்னு அந்த பேப்பர் ரோடிக்கான அந்த சோல் உள்ள வந்துருமா, உள்ள வந்து எல்லாரும் அடிச்சு பறக்க விட்டுருவீங்களோ? கேட்ட கேள்விக்கு பதில் இருக்கா அவங்ககிட்ட? இல்ல, இருக்காது. ஏன்னா உன்ட்ட ஆன்சரே கிடையாது. ஏன்னா நீ ஒரு தற்குறி, நீ வீட்டுக்குள்ள சும்மா கண்டென்ட் கிரியேட் பண்ணு, வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே பேடா காமிச்சு நீ மேல வரணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்க. இது எவ்வளவு பெரிய எச்ச பொழப்பு தெரியுமா? இது எவ்வளவு பெரிய எச்ச பொழப்பு தெரியுமா? இதுக்கு பாரு எவ்வளவோ பரவாயில்ல நான் சொல்லுவேன். ஏன்னா பாரு கூட டைரக்டா சண்டையை போட்டு கத்து கத்துன்னு கத்தி அதுக்கப்புறம் பின்னாடி போய் உட்காந்து என்னத்தையா பேசுது. ஆனா நீ இருக்க தெரியுமா, எல்லாரும் மேல ஃபேக்கா ஒரு அலிகேஷனை தூக்கி வச்சு கேவலமா எச்சத்தனமா கீழ்த்தரமா ஒரு கேம் ஆடிட்டு இருக்க. இப்படி கேம் ஆடி நீ எங்க எப்படி மேல ஏறி வந்தாலும் அது உன்னோட வாழ்க்கை தரத்தை இங்கதான் வச்சிருக்கும். சத்தியமா சொல்றேன் ப்ரோ, உன்னோட வாழ்க்கை தரம் கடைசி வரைக்கும் இங்கதான் இருக்கும். உன் மைண்ட் செட் நீ என்னைக்கு மாத்தி, நீ ஒரு எலைட் கிடையாது, நீ ஒரு எலைட்டாவே இருந்தாலும் உன்னை சுத்தி இருக்கவங்கள நீ வந்து சமமா யோசிச்சு பார்த்து பேசும்போது மட்டும்தான் உனக்கான வாழ்க்கை தரம் ஏறும். அதை விட்டு நீ அந்த மைண்ட் செட்ல தான் இருந்தா நீ வளரவே மாட்ட, கடைசி வரைக்கும் வளர மாட்ட. அதுதான் உண்மை. அந்த வகையில கடைசியில கனி ஒரு மாதிரி கடுப்பாயிட்டாங்க. அப்ப வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ஒரு மாதிரி கத்த ஆரம்பிச்சு அந்த இடத்துல யாரு எஃப்ஜே நினைக்கிறேன், எஃப்ஜே ஒரு மாதிரி டக்குன்னு குறுக்க வந்து கனி பாடின பாட்டு அவங்க பாப்பாவை பாதிச்ச மாதிரி யாருக்கா அவங்களுக்கு ஃபீல் ஆச்சா சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கும்போது வீட்டுக்குள்ள யாருக்குமே இல்ல. அதெல்லாம் கமாருதீன் சம கோவமாயிட்டாப்ல. காமு ஒரு மாதிரி கடுப்புல இருந்தாப்ல. சாண்ட்ரா மேல காமு இவ்வளவு கோவப்படுவார் அப்படிங்கிறது நான் சுத்தமா எதிர்பார்க்கல. அந்த மனுஷன் ஒரு மாதிரி கடுப்புல ஒரு மாதிரி பேச பேச வந்துட்டு இருந்தாரு. ஏன்னா ரொம்ப தப்பான ஒரு விஷயம் ப்ரோ. அவங்களும் ஒரு ரெண்டு குழந்தைக்கு அம்மா, அவங்க இன்னொரு குழந்தைகளை வச்சு இழுத்து பேசுவாங்களா? யாருமே பேச மாட்டாங்க ப்ரோ. காமு வீட்டுக்குள்ள சண்டை போட்டுட்டு இருக்காரு, அந்த மனுஷன் அப்படி பேசுவாருன்னு கேட்டா வாய்ப்புகள் கிடையாது. யாருமே பண்ண மாட்டாங்க. ஒரு குழந்தைகளை எடுத்து பேசுறது யாருக்குமே வராது. மேபி சாண்ட்ராக்கு வருமா இருக்கும், அந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமா புத்தி இருக்கவங்களுக்கு வருமா இருக்கும். மற்றபடி எனக்கு தெரிஞ்சு வேற யாருக்கும் வராது. அப்ப வீட்டுக்குள்ள எல்லாருமே சொல்லிட்டாங்க. இதுல கனி கடைசியில ஒரு டைலாக் விட்டாங்க. அந்த டைலாக் தான் நீ மைண்டுக்குள்ள இருக்கு. சிம்பிளா சொல்லிட்டாங்க, நீ சாரி கேட்க மாட்டல, நீ கேவலமா பண்ணிட்டு நீ சாரி கேட்க மாட்டல, உனக்கு உன்னை நான் என்ன பண்ண எனக்கு தெரியும், யாருக்கிட்ட சொல்லி யாரை வச்சு உன்னை சாரி கேட்க வைக்கணும்னு எனக்கு தெரியும், நான் உன்னை சாரி கேட்க வைப்பேன், நீ சாரி கேட்ப வேணா பாருன்னு சொல்லிட்டு பயங்கரமான டைலாக் விட்டுட்டு படையப்பா படையப்பா படையப்பான மாதிரி போயிட்டாங்க. யாருக்கிட்ட போய் சொல்ல போறாங்கன்னு தெரியல. அது விஜேஎஸ்ஆ இல்ல அடுத்த வாரம் ஃபேமிலி ரவுண்ட் வேற இருக்கு, ஃபேமிலி ரவுண்ட்ல ஏதாவது ஃபேமிலியை உள்ள கூட்டு வந்து கும்ம போறாங்களா என்னமோ தெரியல. பட் சம்பவம் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு கனிக்கான ஃபேமிலியில அவங்க தங்கச்சி விஜய் உள்ள வருவாங்க தெரியுமா, வச்சு செய்வாங்கன்னு தோணுது ப்ரோ. கண்டிப்பா வச்சு செய்வாங்க. ஷோவை நல்லா ஃபாலோ பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ள யார் யார் என்னென்ன டைலாக் விட்டுருக்காங்க அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கே தெரியும். வச்சு செய்வாங்கன்னா பெருசாலாம் செய்ய முடியாது. லாஸ்ட் சீசன்ல ஒரு கேப் கொடுத்துருந்தாங்கல்ல, உங்க மனசுக்குள்ள இருக்கிறத ஏதாவது பேசணும்னு நினைச்சீங்கன்னா பேசுங்கன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சின்ன கேப், அந்த மாதிரி ஏதாச்சும் சின்னதா ஒரு கேப் கொடுப்பாங்க. அந்த விஷயங்களை பேசிக்கலாம். அந்த டைம்ல எனக்கு தெரிஞ்சு அட்ரஸ் பண்ணுவாங்க எனக்கு தோணுது. மொத்தத்துல சண்டையை போட்டு மொத்தத்துல கனி அவர்கள் அவங்களுக்கான விஷயத்தை அட்ரஸ் பண்ணிட்டாங்க. சாட்டர்டே சண்டே வரப்போற ஹோஸ்ட் VJS அவர்கள் இதை கரெக்டா அட்ரஸ் பண்ணா நல்லா இருக்கும். இல்ல என் மச்சான் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கமா சாஞ்சிட்டாருன்னா அது ரொம்பவே கன்றாவியா போயிடும். ஏன்னா இங்க இந்த லேடி ரொம்ப தப்பான விஷயங்களை பண்ணிட்டு இருக்கு, ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கு. வீட்டுக்குள்ள இருக்க எல்லார் கேரக்டரையும் தப்பா பேசிட்டு இருக்கு. இப்படி ஒரு லேடியை வீட்டுக்குள்ள வச்சு நீங்க ஷோவை நடத்தணுமா அப்படிங்கிற வச்சு நீங்க பாத்துக்கோங்க. ஸோ மொத்தத்துல கனி முடிச்சிட்டாங்க. இதுல பெரிய சிரிப்புன்னு தெரியுமா, அங்க ஒரு சண்டை போயிட்டு இருக்கும்போது இன்னொரு சண்டை உள்ள வந்துட்டு, அதான் வியாழன் வெள்ளி ஆனாலே ஒருத்தவங்க கத்த ஆரம்பிப்பாங்களா, அதான் திவ்யா. திவ்யா நேற்று தேவையில்லாம ஒரு சண்டையை போட்டு முடிச்சிட்டாங்க. அது என்ன சண்டை, அது எப்படிலாம் டிராக் ஆச்சு, எல்லா விஷயத்தையும் மொத்தமா அடுத்த வீடியோல பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோ பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. சாண்ட்ராக்கான ஆட்டம் தான் என்ன, இந்த மாதிரி எச்சத்தனமா ஒரு ஆட்டத்தை போட்டு அவங்களால எத்தனை நாட்கள் வர முடியும், இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டு கருத்துல பார்க்கலாம்.